எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனால் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 46 நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு 46 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை 46 நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 46 நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில துலாம் சுவாதியில பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும்ன்றதை பார்க்கலாம். அதாவது குரு தற்போது பாக்கியத்துல இருக்கார். துலாத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதியில பிறந்தவங்களுக்கு இந்த 9ஆம் இடத்துடைய குரு பகவான் தற்போது 10ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறுவார். பொதுவா துலாத்தை பொறுத்த வரைக்கும் குரு 10ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நன்மை தீமை ரெண்டுமே இங்க கலந்து நடக்கும். சரிங்களா? நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. சரிங்களா? நல்லது அப்படின்னு பார்க்கும்போது துலாத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக வருவாருங்க. அவர் வந்து 10ஆம் இடத்துல வலுக்கும் போது என்ன பண்ணுவார்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வேலைக்கு போறதை விட ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு எண்ணம் வந்து மனசுல அதிகரிக்கும். தொழிலின் மீது ஈடுபாடு, வேலையின் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். கொடுத்த வேலையை வந்து கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல வேலை ரீதியா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கிறது, புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கிறது, இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறது வெற்றியை கொடுப்பார். எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மையை கொடுப்பார். அப்ப எதிரிகளை வெல்லுவீங்கன்னா எதிரிகள் உங்களுக்கு உருவாக்குவாங்க. உருவாகின்ற எதிரியை நீங்க ஜெயிப்பீங்க. அதுதான் விஷயம், அந்த இடத்துல கூடிய விஷயமானது அதுதான். சரிங்களா? ஏன்னா குரு 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அந்த 3ஆம் இடத்திற்கு 8ல மறைவார். சரிங்களா? 10ல உச்சம் பெறும்போது 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கும்போது வருமானத்தை கொடுப்பார். ஓரளவுக்கு வாழ்க்கையில சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுப்பார். நல்ல குடும்ப வாழ்க்கையை கொடுப்பார். குறிப்பா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் தற்போது நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நடக்கும். குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இடையான அந்த உறவு நிலை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி திருமணம் ஆனவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி பகவான் மறைந்து 6ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய குருவினுடைய பார்வையை வாங்கும்போது கடன் கண்டிப்பாக வாங்குவீங்க, அல்லது எதிரிகளை சம்பாதிச்சுப்பீங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொடுப்பார் இந்த குரு பகவான். பட் என்ன வந்தாலும் அதை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குருவும் சனியும் கொடுப்பாங்க. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடனே இல்லாதவங்க கூட கடன் வாங்குவீங்க கண்டிப்பா. ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக, ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக, அல்லது ஒரு நல்ல காரியத்துக்காகவோ, அல்லது தங்க நகை ஆடை அணிகலன்கள், அல்லது நிலம் வீடு வாகனம் இது போன்ற வழியில கடன் வாங்குவீங்க. சரிங்களா? இதுக்காக வாங்குவீங்க. ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. சரிங்களா? 10ல இருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். உங்களுடைய சுகத்திற்காக, அதாவது ஒரு வீடு, ஒரு வாகனம் அல்லது ஒரு நிலம் வாங்கி போடுறது, அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஸோ இது போன்ற விஷயங்களுக்காக உங்களின் சுகத்திற்காக நீங்க கடன் வாங்குவீங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாயார் தாய் வழி உறவுகளால் நல்ல ஆதாயங்கள் முன்னேற்றங்கள் உண்டு.
அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கத்தாங்க செய்யணும். சரிங்களா? ஆரோக்கியத்துல பிரச்சனை வரும், ஆனா சரியாயிடும். அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்க கேர் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது, உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளிடம் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும் இந்த நேரத்துல. சரிங்களா? அந்த ஒரு அனுசரிச்சு போறது, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, வேலை இல்லாத அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டு அல்லது வேலையிலிருந்து பணி நீக்கம் பெற்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த வேலை கிடைக்கும். இப்ப நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா கிளிக் ஆகுங்க. தாராளமா முயற்சி பண்ணுங்க. அல்லது வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்காக நீங்க வந்து வேலைக்காக ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப நாளா எனக்கான வாய்ப்பு கிடைக்காம இருக்கு, எப்ப எனக்கான வாய்ப்பு கிடைக்கும்ன்ற போது இப்ப கிடைக்கும். சரிங்களா? உங்க சுய ஜாதகம் ஓரளவுக்கு வலுவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நடக்கிற தசாபுக்தி சாதகமா இருந்துச்சா இந்த காலகட்டம் உறுதியாக உங்களுக்கு துணை புரியும். ஏன்னா இதெல்லாமே பொது பலன்கள். சரிங்களா? கோச்சார பலன்கள், பொது பலன்கள். சுய ஜாதகத்தோட பொருத்தி பார்க்கும்போது 100% பலன்கள் சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல நல்ல வேலை கிடைக்கும். மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. படிப்புல ரொம்ப நல்லாவே வருவீங்க. எக்ஸாம்ஸ் நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணி வெளியே வருவீங்க. நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வருமானம் நல்லபடியா இருக்கும். ரெண்டாவது, கேட்ட இடத்துல கடனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எதிரிகளையும் சம்பாதித்துக் கொள்வீங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? குறிப்பா வேலை ரீதியா மறைமுகமான எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மூத்த அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்ல பேர் வாங்கக்கூடிய நிலையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து நிறைய பேர் கொஞ்சம் இந்த காலகட்டம்ல கொஞ்சம் கார்னர் பண்ணுவாங்க. சரிங்களா? வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போகணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அதிசார கதியில வந்து குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வரும்போது நடக்கிற பலன்களும் விரைவாக இருக்கும். சில பேர் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கி ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, ஒரு ஏதாச்சும் ஒரு இடத்துல காசை போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் பண்ணுவாங்க இந்த நேரத்துல தான். முடிஞ்ச வரைக்கும் அளவுக்கு மீறிய கடன் வாங்காதீங்க, அளவோடு வாங்கிக்கிங்க. சரிங்களா? உங்களுடைய சக்தி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் தாராளமாக நீங்க செய்யலாம். வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில, காதல் சார்ந்த வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து விலகும். அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா நீங்க பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.